இங்க பாருங்க, X, Y மற்றும் Z ஆகியோர் ஒரு வேலையை முறையே நாலு, ஆறு, பத்து நாட்களில் முடிப்பர். X, Y மற்றும் Z ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அதற்காக அவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நூறு வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்குகளை காண்க. அப்ப நான் மூணு பேருக்குமே அமௌண்ட் கண்டுபிடிச்சுதான். ஓகேவா? நாட்கள் என்ன கொடுத்துருக்காங்க? நாட்கள் என்ன கொடுத்துருக்காங்க? X, Y, Z. எக்ஸுக்கு வந்து எவ்வளோ? நாலு நாலு. ஒய்க்கு வந்து எவ்வளோ? ஆறு நாலு. இசட்டுக்கு வந்து எவ்வளோ? பத்து நாள். ஏன்னா நாட்களை வச்சு என்னால் என்ன பண்ண முடியாது? ரூபாயை பிரிக்க முடியாது. நாட்களை வச்சு என்ன பண்ண முடியாது? ரூபாயை பிரிக்க முடியாது. அப்ப எப்படி சார் பிரிக்கிறது அப்படின்னா பங்குகள் கண்டுபிடிக்கணும். ஸோ நாட்களை வச்சு என்ன பண்ணணும்? பங்குகள் கண்டுபிடிக்கணும். எப்படி சார் பங்குகள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மூணு நம்பர் இருக்குல்ல, இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்க. மூணு நம்பருக்கு என்ன கண்டுபிடிங்க? எல்சிஎம் கண்டுபிடிங்க. எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்க அப்போ எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா அறுபது வரும். எல்சிஎம் கண்டுபிடிச்சா எவ்வளோ வரும்? அறுபது வரும். அப்போ அந்த அறுபது வச்சு ஒவ்வொரு நம்பரையும் வாங்குங்க. அறுபது பை நாலு, அறுபது பை ஆறு, அறுபது பை பத்து. அறுபது பை நாலு அடிச்சா எவ்வளோ வரும்? பதினஞ்சு இஸ்ட்டு. அறுபது பை ஆறு அடிச்சா பத்து இஸ்ட்டு. அறுபது பை பத்து அடிச்சா ஆறு. ஓகேவா? அவ்வளோதான் முடிஞ்சு. அப்போ நாட்களை பங்குகளாக மாற்றிட்டோம். எப்படி மாற்றணும்? நாட்கள் கொடுத்தாங்களே அந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை தொகுதியாக போட்டு இதை பகுதியாக வச்சுக்கணும். அப்போ அறுபது பை நாலு எவ்வளோ? பதினஞ்சு. அறுபது பை ஆறு பத்து, அறுபது பை பத்து ஆறு. முடிஞ்சு போச்சு. இப்போ பங்கு கிடைச்சா என்ன பண்ணலாம்? அமௌண்ட்டை பிரிச்சுலாம். பங்குகள் கிடைச்சா தான் அமௌண்ட்டை பிரிக்கணும். நாட்களை வச்சு அமௌண்ட்டை பிரிக்கக்கூடாது. ஓகே, பங்கு கிடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? அமௌண்ட்டை பிரிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு எக்ஸு, எக்ஸோட பங்கு எவ்வளோ? பதினஞ்சு வகுத்தல் மொத்த பங்கு எனக்கு எவ்வளோ வருது? நூற்றஞ்சு முப்பத்தி ஒன்று இன்ட்டு மூவாயிரத்தி நூறு. ஓகே, ஃபர்ஸ்ட்டு எக்ஸோடைய பங்கு அப்போ எவ்வளோ வரும்? ஒரு முப்பத்தொன்று முப்பத்தொன்று நூறு. அப்போ எவ்வளோ வருது? ஆயிரத்தி ஐநூறு. அதாவது பதினஞ்சு அப்படின்னா எவ்வளோ வருது? ஆயிரத்தி ஐநூறு. அப்போ என்ன ஆகுது? ரெண்டு ஜீரோ தானே பின்னாடி சேருது. அப்போ எக்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஒய்க்கு எவ்வளோ கிடைக்கும்? பத்து, ரெண்டு ஜீரோ பின்னாடி சேர்த்துக்கோங்க ஆயிரம். இசட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஆறு, ரெண்டு ஜீரோ பின்னாடி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வரும்? அறுநூறு. அப்போ எவ்வளோ வரும்? எக்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஒய்க்கு ஆயிரம், இசட்டுக்கு எவ்வளோ? அறுநூறு. முடிஞ்சு போச்சு. எங்க ஆன்சருக்கு? ஆப்ஷன் சி, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், அறுநூறு. இந்த ஆர்டர் தான் இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் உள்ளது எக்ஸ், அடுத்துள்ளது ஒய், அடுத்துள்ளது இசட். ஓகே, எக்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஒய்க்கு ஆயிரம், இசட்டுக்கு அறநூறு. Option C. ஏன்னா அனைத்துமே பார்த்தா கூட்டினா மூவாயிரத்தி நூறு வர மாதிரி தான் இருக்கும். நம்ம வாட்டுக்கு ஏதோ ஒன்று போட்டக்கூடாது. நம்ம என்ன ஆர்டர் கேட்டாங்க? X, Y, Z. அப்போ அந்த ஆர்டர் நம்மளும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும்.